பாட்டு இருக்கு மணிவாசக பெருமான் திருக்கோவையார்.
திருக்கோவையார்
அதுல இருபத்தஞ்சு தலைப்புல நானூறு பாட்டு பாடியிருக்காரு.
எண்பத்தேழாவது பாட்டு.
அதுல பதினோராவது தலைப்பு குறை நயப்பு கூறல். குறை நயப்பு கூறல்.
கூறல்.
இந்த சிற்றம்பல கோவையார் என்பது தலைவன் தலைவி, தலைவன் தலைவி பற்றி பாடுவதுதான். பார்த்தா சிற்ற சிற்றின்பத்துல இருக்கிற பாடல் போல, அகத்துறை பாடல் போல தெரியும். ஆனா எல்லாத்தையும் என்னது, பெருமான் மீது பாடுவதுதான். திருவாசகத்துக்கு இதுக்குள்ள வேறுபாடு என்ன? அதுல பெருமான் தலைவர்,
மணிவாசகர் தலைவர்,
மணிவாசகர் தலைவி. இங்க பெருமான் யாரு? தலைவி, மணிவாசகர் தலைவர்.
தலைவர்.
அப்போ காதலியை பிரிஞ்சு காதலன் எப்படியெல்லாம் அப்படியே வருந்தி நிற்பாரோ அது மாதிரி இங்க பாடுறார். ஏன்னா பாவை பாடிய வாயால் கோவை பாடு. பாவை திரு திருவெம்பாவையில் என்ன பாடுறாரு? ஆன்மாக்கள் எல்லாம் தலைவி, பெருமான் யாரு? தலைவர். அப்போ தலைவனை பிரிஞ்சு தலைவி எப்படி வாடுவா அப்படிங்கிறது எதுல இருக்கு? திருவெம்பாவையில இருக்கு. திருவெம்பாவையில திருவாசகம் முழுக்குமே அதான் கருத்து, எல்லாமே அப்படிதான் இருக்கு. அப்ப பெருமான் எப்பா என்ன தலைவனா வச்சு பாடிட்ட, என்ன தலைவியா வச்சு பாடு அப்படின்னு பெருமானை கேட்கிறார். அதனாலதான் என்ன கேட்கிறாரு? பாவை பாடிய வாயால் கோவை பாடுக அப்படின்னு என்ன அர்த்தம்?
கோவை
என்ன தலைவனா வச்சு பாடி நீ திருவாசகம் பாடி இருக்கிற, என்ன தலைவியா வச்சு பாடு. ஏன்னா பிரிவு ஆற்றாமை என்பது யாருக்கு உண்டு?
ரெண்டு பேரும்
ரெண்டு பேருக்குமே இருக்கு. தலைவனை பிரிஞ்சா தலைவி வருந்துவா. அதே மாதிரி தலைவன் தலைவியை பிரிஞ்ச தலைவனும் வருந்துவான்.
தலைவர் தலைவி வருது.
நீங்க மணிவாசக பெருமான் தலைவர், காதலர், பெருமான் யாரு?
காதலி.
காதலி. அப்படிதான் அந்த நானூறு பாட்டை வச்சிருக்கிறார். அதுலதான் இந்த ஒரு பாட்டு வருது, குறைப்பு குறை நயப்பு கூறல். குறை நயப்பு கூறல்ங்கிற தலைப்புல இந்த பாட்டு வச்சிருக்கிறார். பாட்டு நான் சொல்றேன் அப்படியே பாருங்க.